Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அழகான துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை பிரார்த்தனை செய்வார்கள், இந்த துஆவை கொண்டு பிரார்த்தனை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி சுனன் அபிதாவூதிலே சுனன் அபிதாவூதிலே ஆயிரத்தி ஐநூத்தி பத்தாவது இலக்கத்தில் இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய செய்தி. அதுபோல சுனன் திர்மிதியிலே மூவாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இலக்கத்திலே வரக்கூடிய ஒரு செய்தி. அதுபோல சுனன் இப்னு மாஜாவிலே இந்த செய்தி மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி. ஒரு அழகான துஆ. இந்த துஆவை நாங்கள் எப்பொழுதும் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இந்த இறுதிப்பத்தின் இரவுகளில் கூட நம்ம சொல்லிக் கொள்ளலாம். அதுல நேரம் என்ன குறிப்பிடப்படவில்லை. இப்னு மாஜாவிலே வரக்கூடிய அறிவிப்பில் அபுல் ஹசன தனாஃபிசி அவர் சொல்றாரு, நான் வக்கீக்கு வக்கீடத்திலே கேட்டேன், இந்த துஆ அகூலுஹு ஃபீ குனூத்தில் வித்ர், வித்ருடைய குனூத்திலே நான் ஓதுவதா என்று கேட்டேன். கால நஅம், ஆம் என்று அவர் சொன்னார் என்ற ஒரு செய்தி வருது. அப்படின்றால் நம்ம எல்லா விஷயத்திலும் இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் இந்த வித்ருடைய குனூத் அப்படின்றது கருத்து முரண்பாடான ஒரு அம்சம். வக்கிய போன்ற அறிஞர்கள் இதில் வரக்கூடிய ஹசனத் அபுல் ஹசனத் தனாஃபுசி தனாஃபு தனாஃபிசி போன்ற அறிஞர்கள் எல்லாம் இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, சரி கண்டிருக்கிறார்கள் வித்ருடைய குனூத்தை. அதனால் அவர்கள் அதில் ஓதலாமா அப்படி என்று கேட்கிறார்கள். இந்த இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வித்ருடைய குனூத்துடைய விஷயத்திலே என்ன அது வந்து சரியான ஒன்றாக காணவில்லை. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி கேட்டதாக எந்த விதமான செய்திகளும் ஆதாரங்களும் வித்ருடைய குனூத்துக்கு இல்லை என்பதனால நம்ம அதை செய்வது கிடையாது. மற்றபடி இந்த துஆவை நம்ம எல்லா துஆக்களிலேயும் என்ன செய்யலாம், எல்லா இடங்களிலும் இந்த துஆவை கேட்கலாம். பிரார்த்தனைகள் ஒவ்வொரு இடத்திலும் நம்ம என்ன செய்யலாம், ஒரு அழகான பிரார்த்தனை இதை நம்ம கேட்கலாம். ஹைர், இந்த துஆல கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுஉ, நபி அவர்கள் பிரார்த்திக்க கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி அப்படின்னு சொன்னால், ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய வம்குர்லி வலா தம்குர் அலைய வஹ்தினி வயஸ்ஸிர் ஹுதாய இலைய வன்சுர்னி அலா மன் பகா அலைய அல்லாஹும்ம ஜஅல்னி லக ஷாக்கிரன் லக தாக்கிரன் லக ராஹிபன் லக மித்வாஅன் இலைக முஹ்பிதன் அவ் முனீபன் ரப்பி தகப்பல் தௌபதி வக்ஸில் ஹௌபதி வஅஜிப் தஅவதி வஸப்பித் ஹுஜ்ஜதி வஹ்தி கல்பி வசத்தித் லிசானி வஸ்லுல் சகீமத கல்பி. இப்படி ஒரு அழகான ஒரு துஆ. அதாவது இந்த துஆல நம்ம பார்க்கிறோம். அதாவது இதுல சின்ன சின்ன வார்த்தை வித்தியாசங்கள் வேறு அறிவிப்புகள்ல வருது. அதுல வந்து இலைக்க அவ்வாஹன் முனீபா அப்படின்ற ஒரு வார்த்தை வித்தியாசம். அது போல ஒரு சில வார்த்தை வித்தியாசங்கள் இந்த மூணு அறிவிப்பு. ஷக்காரன் என்று வருது, ஷாக்கிரனுக்கு பதிலாக வஜஅல்னி இலக்க ஷக்காரன் அப்படி என்ற ஒரு வார்த்தை என்ன செய்து வருது. இந்த மாதிரி ஒரு சில வித்தியாசங்கள் என்ன செய்து உண்டு. மற்றபடி கருத்துக்கள் எல்லாமே ஒன்றான ஒரு அழகான துவா. ரப்பி அஇன்னி, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய், வலா துஇன் அலைய, எனக்கு எதிராக எனக்கு துணை புரிந்து விடாதே. அப்படின்ற என்ன? ரப்பி அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்றெல்லாம் நம்ம துவா கேட்போம். அதாவது யா அல்லாஹ் உன்னை ஞாபகப்படுத்துவதற்கு, ஆஹ் உன்னிடத்திலே பிரார்த்தனை செய், அதாவது உனக்கு நன்றி செலுத்துவதற்கு, உன்னை வணங்குவதற்கு அஇன்னி எனக்கு உதவி செய் அப்படின்னு வருது. அப்படின்னா ரப்பி அஇன்னி என்றா உலக வாழ்க்கைக்கும் உதவி செய், உன்னை வணங்க, உனக்கு துவா கேட்க, உன்னோட உன்னிடத்தை குர்ஆன் ஓத, உன்னை உன்னை ஞாபகப்படுத்த எனக்கு அஇன்னி எனக்கு உதவி செய். வலா துஇன் அலைய, அந்த உதவி வந்து எனக்கு என்ன, உன்னை ஞாபகப்படுத்தாத அமைப்புல, உன்னை குர்ஆன் ஓதாத அமைப்புல, திக்ர் செய்யாத அமைப்புல, தொழாத அமைப்பிலான உதவியாக அது இருந்துடக்கூடாது. எனக்கு வரக்கூடிய பொருளாதாரம், எனக்கு வரக்கூடிய சூழல்கள், எனக்கு வரக்கூடிய வசதிகள்லாம் உனக்கு எதிராக நான் நடந்து கொள்கின்ற அமைப்பில் அந்த உதவிகள் இருக்கக்கூடாது. ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய, எனக்கு உதவி செய், எனக்கு எதிராக உதவி செய்து விடாதே. என்ற நீ தரக்கூடிய உதவிகள் எல்லாம் எனக்கு உன் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய, என் குடும்பத்தை சேர்ந்து நடக்கக்கூடிய, மார்க்கத்துக்கு ஒப்பாகக்கூடிய, அதாவது மார்க்கத்துக்கு எனது ஒத்துழைக்கக்கூடிய மாதிரியான ஒரு உதவியாக இருக்கணும். அதுக்கு எதிரான உதவிகளை நீ செஞ்சிராத. வம்குர்லி வலா தம்குர் அலைய, எந்த விதமான ஒரு சதியை நீ செய்தாலும் அது எனக்கு சார்பான ஒரு சதியாக நீ செய்துவிட, எனக்கு எதிராக செய்து விடாதே. அப்படின்னா என்ன? இறைவனிடத்துல அந்த சதி அப்படி என்ற வார்த்தை என்ன என்றால், திடீரென மனிதன் அறியாத புறத்துல அவன் நல்லது என்று போய்கொண்டிருக்கிற டைம்ல தலைகீழாக நிலைமைகள் மாறுவது வந்து இறைவனுடைய சதி அப்படி என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். வழங்கிட்டா அது இறைவன் இறைவனுக்கே உரிய ஆற்றலால் இறைவன் செய்வது. இது வந்து எனக்கு நீ எதிராக செஞ்சிடாத, எனக்கு சார்பாக செய். நான் நம்பி, அதாவது நான் ஒரு கெட்டு போற மாதிரி இருக்கிற டைம்ல திடீர்னு ஒரு நல்ல விஷயம் எனக்கு நடந்து நான் நல்லவனாக மாறுறதுதான் நீ எனக்கு செய்யற ஒரு வேலையாக இருக்கணும். மற்றபடி நான் நல்ல நல்லதுன்னு நினைச்சு போற இடத்துல எனக்கு தலைகீழாக கெட்ட சூழல்கள் அமைந்து விடுவதை விட்டும் நான் உன்னிடத்துல என்ன செய்கிறேன், பாதுகாப்பு தேடுகிறேன். இப்ப பாருங்க, ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய வன்சுர்னி வலா தன்சுர் அலைய வம்குர்லி வலா தம்குர் அலைய.
வயஸ்ஸிரில் ஹுதாலி, எனக்கு நேர்வழியை இலகுபடுத்து, நேர்வழியை லேசாக்கு. நான் உன் பக்கம் நெருங்குறது எனக்கு லேசா இருக்கணும், சிரமம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்து, எனக்கு அந்த நேர்வழி விருப்பத்துக்குரியதாக மாறணும். வன் சுருனி அலாமம் பகா அலைய, என் மீது யார் அத்துமீறினார்களோ, எனக்கு யார் அநியாயம் செய்தார்களோ, எல்லை மீறினார்களோ அவர்களுக்கு எதிராக எனக்கு உதவி செய்துவிடு. வன்சுருனி, எனக்கு அநியாயம் என் குடும்பத்திலே, என் வாழ்க்கையில, எனது பொருளாதாரத்துல, அப்படியெல்லாம் என் மீது யார் அநியாயம் செய்து நான் என்னை வந்து ஒடுக்கினார்களோ அவர்களுக்கு எதிராக எனக்கு உதவி செய்து விடு. ரப்பி ஜஅல்னி லக ஷக்காரன் அல்லது ஷாக்கிரன், யா அல்லாஹ் நான் உன உன்னை நன்றி செலுத்தக்கூடியவனாக நீ என்னை ஆக்கிவிடு, உனக்கு நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக என்னை நீ ஆக்கிவிடு. அதே போல லக்க தாக்கிரன், உன்னை ஞாபகப்படுத்தக்கூடியவனாக, திக்ர் செய்யக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடு. லக்க ராஹிபன், உன்னை அஞ்சி பயந்து உனக்காக நான் எல்லாவற்றையும் துறந்து வாழக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடு. லக்க மித்துவான், உன்னை மிகவும் வழிபடக்கூடியவனாக, உன்னை நான் மிகவும் வழிபடக்கூடியவனாக ஆக்கிவிடு. லக்க முஹ் இலைக்க முஹ்பித்தன், அதாவது உன் பக்கம் சாயக்கூடியவனாக, பணியக்கூடியவனாக, அஞ்சக்கூடியவனாக ஆக்கிவிடு. அப்படி அல்லாஹும்ம ஜஅல்னி லக ஷாக்கிரன் லக தாக்கிரன் லக ராஹிபன் லக மித்வாஅன் இலைக்க முஹ்பித்தன் முனீபன். அதாவது யா அல்லாஹ் உன் உன் உன்னை உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக, உன்னை ஞாபகப்படுத்தக்கூடியவனாக, உன்னை அஞ்சக்கூடியவனாக, உன் பக்கம் உன்னை வழிபடக்கூடியவனாக, உனக்கு பணிந்தவனாக, உன் பக்கம் மீளக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடு. உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக, உன்னை ஞாபகப்படுத்தக்கூடியவனாக, உன்னை அஞ்சியவனாக, உனக்கு மிகவும் வழிபட்டவனாக, உன் பக்கம் அசாய்ந்தவனாக, உன் ப உன் உன் பக்கம் பணிந்தவனாக, உன் பக்கம் மீளக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடு. ரப்பி தகப்பல் தௌபதி, யா அல்லாஹ் எனது தௌபாவை அங்கீகரித்து விடு, நான் கேட்கிற தௌபாவை அங்கீகரித்து விடு. வகசில் ஹௌபதி, என் பாவங்களை நீ அழித்து விடு. வ அஜிபு தஅவதி, எனது பிரார்த்தனை நீ அங்கீகரித்துக் கொள். வசப்பித் ஹுஜ்ஜதி, எனது ஆதாரத்தை, எனது அதாவது நான் உன் உன் சார்பாக உன் சொர்க்கத்துக்கு இணைவதற்காக நான் செய்யக்கூடிய அந்த அதான் ஹுஜ்ஜா, அந்த ஹுஜ்ஜத்தை வந்து உறுதிப்படுத்தினேன். அந்த அந்த நிலைகளை, அந்த நம்பிக்கைகளை, அந்த செயல்களை எனக்கு உறுதிப்படுத்து. வஹ்தி கல்பி, என் இதயத்துக்கு நீ வழிகாட்டு. வசத்தித் லிசானி, எனது நாக்கை நேர்படுத்து, அதை நேர்மையாக்காது, சரியான வழியில் இந்த நாக்கை செலுத்து. வஸ்லுல் சஹீமத்த கல்பி, என் உள்ளத்திலே உள்ள குரோதம், வெஞ்சம், பொறாமை, வஞ்சகம், மோசமான எண்ணங்கள், இது போன்ற சந்தேகங்கள், வடுக்கள் எல்லாவற்றையும் நீக்கிவிடு, அகற்றிவிடு, நகர்த்திவிடு, அதை முழுமையாக சுத்தம் செய்துவிடு. வஸ்லுல் சஹீமத்த கல்வி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரு அழகான ஒரு துஆ.
இதுல ஒரு சில இடங்கள்ல வந்து வார்த்தை வஹ்தீனி வஹ்தினி அதோட வயஸ்ஸிரில் ஹுதாலி, வயஸ்ஸிரில் ஹுதாலி என்றதோட வஹ்தி எனக்கு வழிகாட்டு, வயஸ்ஸிரில் ஹுதாலி எனக்கு வழியை லேசுபடுத்து. அதே போல ஷாக்கிரன் இடத்துல ஷக்காரன் என்று வருது, தக்காரன், ரஹாபன் அப்படி என்று சில இடங்கள்ல வருது. அவ்வா அவ்வாஹன் அப்படி என்று வருது. அதாவது ஆஹ் இந்த அவ்வாஹன் அப்படின்னு வருது ஒரு சில இடங்கள்ல. அதே போல ஆஹ் இதுதான் அந்த சின்ன வித்தியாசங்கள். மற்றபடி இந்த துஆ மறுபடியும் சொல்ற பாருங்க, ரப்பி அஇன்னி வலா துஇன் அலைய, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய், எனக்கு எதிராக உதவி செய்யாத. வன்சுர்னி வலா தன்சுர் அலைய, எனக்கு உதவி செய், எனக்கு துணை புரி, இது எனக்கு உதவி செய், எனக்கு எதிராக உதவி செய்து விடாயே. வலா தன்சுர் அலைய வம் குர்லி வலா தம்குர் அலைய. இந்த மூன்று பகுதி இது. வம் குர்லி வலா தம்குர் அலைய, எனக்கு சார்பாக நீ சதி செய்து விட, எனக்கு எதிராக சதி செய்து விடாதே. வஹ்தினி வயஸ்ஸிர் ஹுதாய இலைய, வஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டு, வயஸ்ஸிர் ஹுதாய இலைய எனக்கு என் நேர்வழியை இலகுபடுத்து. நான்கு அம்சங்கள். வன்சுர்னி அலா மன் பகா அலைய, எனக்கு எதிராக நடந்தவர்களுக்கு எதிராக எனக்கு உதவி செய். அஞ்சு அம்சம். அல்லாஹும்ம ஜஅல்னி லக ஷாகிரன் லக தாகிரன் லக ராஹிபன் லக மித்வாஅன் இலைக முஹ்பிதன் முனீபா. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு உன் உன்னிடத்தில் நன்றி நன்றி உள்ளவனாக, உன்னை ஞாபகப்படுத்தக்கூடியவனாக, உன்னை அஞ்சியவனாக, உனக்கு வழிபட்டவனாக, உன் பக்கம் பணிந்தவனாக, உன் பக்கம் மீண்டவனாக. ஆறு அம்சங்கள். அந்த அஞ்சோடு இது ஆறு. அதுக்கு பின்னால் ரப்பி தகப்பல் தௌபத்தி, என்ற தௌபாவை ஏற்றுக்கொள். வக்ஸில் ஹௌபதி, எனது பாவத்தை அழித்து விடு. வ அஜிப் தஅவதி, எனது பிரார்த்தனை அங்கீகரித்துக்கொள். வசப்பித் ஹுஜ்ஜதி, எனது ஆதாரத்தை உறுதிப்படுத்து. வஹ்தி கல்பி, என் இதயத்துக்கு நேர்வழி காட்டு. வசத்தித் லிசானி, என் நாவை நேர்படுத்து. வஸ்லுல் சஹீமத கல்பி, என் உள்ளத்தின் குரோதங்கள், வஞ்சகங்கள், பொறாமை, பெருமை, சந்தேகம், கெட்ட குணங்கள், வடுக்கல் எல்லாவற்றையும் நீக்கிவிடு. அப்ப சுப்ஹானல்லாஹ், ஒன்று இரண்டு, அதாவது முக்கியமாக மூன்று மூன்று நான்கு ஆரம்ப அஞ்சு ஆரம்ப பிரார்த்தனைகளும், அதுக்கு பின்னால இறைவன் பக்கம் மீள்ற விஷயத்துல ஆறு அம்சங்களும், அதுக்கு பின்னால அதாவது தகப்பல் தௌபதி வகசில் ஹௌபதி வஜிப் தஅவதி வசப்பித் ஹுஜ்ஜதி வஹ்தி கல்பி வசத்தித் லிசானி வஸ்லுல் சஹீமத் கல்பி. அப்ப இது இது ஒரு ஏழு அம்சங்கள். அப்ப ஏழும் கிட்டத்தட்ட பனிரெண்டு பத்தொன்பது அம்சங்களை கொண்ட ஒரு அழகான துஆ இந்த நாட்கள்ல நம்ம கேட்கலாம். எந்த எந்த நேரத்திலும் கேட்கலாம், குறிப்பிட்ட எந்த நேரத்துல மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் நம்ம கேட்கலாம். இந்த நேரத்திலும் இந்த துஆவை நம்ம கேட்டு அல்லாஹ்விடத்துல ஒட்டுமொத்தமான விஷயங்களை நம்ம பார்த்து கேட்டு நம்ம மனநமிட்டவர்களாகவும் அல்லது பார்த்து கேட்டவர்களாகவும் அதன் மூலம் அல்லாஹு தாலா இந்த துஆவை கபூல் செய்தவர்களாகவும் எங்களை ஆக்கியல் புரிவானாக. ஒரு அழகான துஆ, குறிப்பா வஸ்லுல் சஹீமத்த கல்வி, உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு துஆ. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இந்த துஆவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஷேக் அப்துல்லா சஅத் போன்ற அறிஞர்கள் இதை சஹி என்று சொல்லிக்கிறாங்க. இஸ்னாதுல ஷேக் அல்பானி, ஷேக் அல் அர்னாஊத், அது போல இன்னும் பல அறிஞர்கள் இதை சஹி என்று சொல்லிக்கிறாங்க. இந்த இஸ்னாதுல எந்த குறையுமற்ற ஒரு அழகான ஒரு துஆ. இந்த செய்தி நான் ஏற்கனவே சொன்னது போல அபூ தாவூத், திர்மிதி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. هذا ما عندي والعلم عند الله وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم. والسلام عليكم ورحمة الله وبركاته.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.